Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதாவது வெள்ளிக்கிழமை முன்னிட்டு பல கோவில்களில் இன்று அதிகாலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அபிஷேகங்கள் ஆராதனைகளானது செய்யப்படும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தெய்வீகமான நாள். இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் பெரும்பாலும் செய்யப்படும். அது சாதாரண சின்ன கோவில்கள்ல இருந்து பெரிய கோவில்கள் வரைக்கும் செய்யப்படும். அப்படி திருப்பதி ஏழுமலையான போல இருக்கக்கூடிய ஒரு திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்யும் போது அந்த ஏழுமலையான் கண் திறந்தது பார்த்தது போல ஒரு காட்சியானது வெளியாயிருக்கு. ஸோ அந்த மாதிரியான அதிசயம் நடந்ததை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வழக்கம் போல பெருமாளுக்கு ஆராதனைக்காக அபிஷேகமானது செய்யப்பட்டது. அப்படி அபிஷேகம் செய்யப்படும் போது அந்த பால் அபிஷேகத்தின் போது பெருமாளுடைய கண் லைட்டாக கண் திறந்து பார்த்தது போல இருக்கு. அப்படி இருந்த அந்த ஒரு காட்சியை அங்கு இருந்தவங்க பதிவு செய்து தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளிப்பண்ணி பெருமாளுடைய இந்த அதிசயத்தை போற்றிட்டு இருக்காங்க. பெருமாளுடைய இந்த அதிசயத்தை நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் அந்த வீடியோவை வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் பார்க்கும்போது பெருமாளுடைய அதிசயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். திருப்பதி ஏழுமலையான போல இருக்கக்கூடிய இந்த பெருமாளுடைய அபிஷேகத்தை நாம் பார்க்கறது திருப்பதி ஏழுமலையானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு சமம். திருப்பதி கோவிலில் ஏழுமலையானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை நம்மளால் இது வரைக்கும் பார்த்திருக்க முடியாது. ஆனால் அந்த பெருமாள் போல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பெருமாள் வந்து நம்மளுடைய தமிழகத்தில் கோவில் கொண்டு இருக்கிறாங்க. அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்க்கறது அந்த ஏழுமலையானை பார்க்கறதுக்கு சமம். ஃபர்ஸ்ட் இப்போ பால் அபிஷேகத்தின் போது கண் திறந்தது மாதிரி இருந்த காட்சி பாருங்க. இப்போ நீங்கள் நல்லா நல்லா உத்து பார்த்தீங்கன்னா பெருமாள் அந்த பால் அபிஷேகத்தில் கண் இமைகளை மூடிக்கொண்டு அப்புறம் கண் திறந்தது போல் தெளிவாக வந்து தெரியும். ஸோ இது பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நமக்கு நம்ப முடியாமல் தான் இருக்கும். ஆனால் பார்க்க பார்க்க கண்டிப்பாக வந்து நம்ப முடியும். ஏன்னா இந்த மாதிரியான அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் கேட்கலாம், வெறும் கருங்கல்லில் இந்த மாதிரி அதிசயம் நடக்கிறது நீங்கள் வந்து இப்படியெல்லாம் சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. வெறும் கருங்கல்லில் நடக்கக்கூடிய அதிசயம் அந்த கல்லில் உயிரோடு இருக்கக்கூடிய பெருமாள் வரக்கூடிய அதிசயம். ஸோ பால் அபிஷேகத்தில் பெருமாள் பார்த்த இந்த ஒரு அற்புதத்தை அனைவரும் பார்த்து பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ இதோடு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான தாள்களை திருப்பதி ஏழுமலையானை பற்றி சொல்ல போகிறேன். திருப்பதி ஏழுமலையான் கருவறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாளுடைய நெஞ்சு எப்பயுமே வந்து சூடாக தான் இருக்குமா. அதனால் பெருமாளுடைய நெஞ்சில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்தன காப்பு சாத்தப்பட்டே இருக்குமா.
அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு முத்து முத்தாக வேர்வை வருமா, அதை துடைக்கிறதுக்கு பட்டு பீதாம்பரம் வைத்து துடைப்பாங்களா. இந்த ஒரு அதிசயம் இன்றளவுக்கு அங்கே நடந்துட்டுருக்கு. இந்த அதிசயம் ஏன் நடக்குது, எதனால் நடக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியல. திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஒரு பனி பிரதேசமாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல பெருமாளுடைய முகத்தில் முத்து முத்தா வேர்வை வருவது ரொம்ப ஒரு பயங்கரமான ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்தோடு இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு மனநிறைவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இதோடு தொடர்ந்து இந்த பால் அபிஷேகத்தை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். பால் அபிஷேகம் இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய புனிதமான அபிஷேகம் என்று சொல்லப்படுது. பால் அபிஷேகம் ஒரு கடவுளுக்கு செய்யறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இனி நீங்கள் பால் அபிஷேகம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து செய்யுங்க. அதாவது ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ உங்களோட சக்திக்கேற்ப பாலை வாங்கி அபிஷேகம் செய்யுங்க. ஸோ பால் அபிஷேகம் செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக இறைவனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்படும். அதில் பால் மற்றும் பாலிலிருந்து எடுக்கப்படக்கூடிய நெய், தயிர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்கிறதுனால நீண்ட வாழ்வு, புத்திர விருத்தி, மோட்சம், ஆன்ம விருத்தி போன்ற பல்வேறு பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. உண்மையாலுமே பாலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்கன்னா ஆமாங்க, பாலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அந்த பால் அபிஷேகம் வந்து சாதாரணமாக நம்ம வாழ்க்கையை மாற்றாது, அது நம்ம வாழ்க்கையை ஒரு தெய்வீகமாக மாற்றும். அதனால தான் பல கோவில்களில் பால் குடம் எடுக்கக்கூடிய திருவிழா இன்றளவும் நடந்துட்டுருக்கு. பால் குடம் எடுத்து வந்து அந்த பால் அபிஷேகம் செய்யும்போது அந்த கடவுளுடைய மனசு குளிரும் அப்படிங்கிறதுனால தான் பால் குடம் எடுக்கக்கூடிய விழா இன்றளவும் பல கோவில்களில் நடக்குது. இந்து சமயத்தில் பல்வேறு சடங்குகள் பின்பற்றிட்டு தான் இன்றளவும் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கோவிலில் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்வதில் பல்வேறு முக்கியத்துவங்களும் பலன்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இறைவனுக்கு என்ன அபிஷேகம் செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அது தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா என்ன அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிஞ்சு கொள்ளலாம். இறைவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு தனிப்பட்ட பலன் இருக்குது. பால் அபிஷேகம் இதில் நாம் செய்யும்போது நீண்ட வாழ்வு கிடைக்கும். அதனாலேயே பெரும்பாலான கோவில்களில் பால் குடம் எடுத்து பால் அபிஷேகம் செய்யக்கூடிய விழாவானது நடத்தப்படுது. இதே போல் தயிர் அபிஷேகம் செய்தீங்கன்னா புத்திர விருத்தி ஏற்படும். அதாவது புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புத்திர விருத்தி ஏற்படும். நெய் அபிஷேகம் செய்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். ஸோ நெய் அபிஷேகம் செய்தால் நம்மளுக்கு என்ன மாதிரியான மோட்சம் வேணும்னு நினைக்கிறோமோ அந்த மோட்சத்தை பெற்றிட முடியும். அப்புறம் பஞ்சகாவியம் அபிஷேகம் செய்தால் ஆன்ம விருத்தி பெறலாம். இருக்கிறதுலே பஞ்சகாவிய அபிஷேகம் ஆண்களுக்கு ரொம்ப உகந்தது.
இந்த அபிஷேகம் செய்யும்போது ஆன்ம விருத்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக உண்டாகும். பல கோவில்களில், அதுவும் குறிப்பாக முருகன் கோவில்களில் பால் குடம் எடுத்து அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். ஸோ பால் குடத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால தான் பெரும்பாலும் முருகனுக்கு உகந்த சிறப்பான நாட்களில் பால்குட ஊர்வலம் வந்து அபிஷேகமானது முருகனுக்கு செய்யப்படுது. முருகனுக்கு மட்டும் கிடையாது, எல்லா தெய்வங்களுக்குமே பால் அபிஷேகம் செய்வது உன்னதமானது என்று சொல்லப்படுது. அதே போல் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பேக்கெட் பால் வாங்கி நாம் அபிஷேகம் செய்கிறோம். அந்த மாதிரி அபிஷேகம் செய்கிறது ஓகேவாக சொல்லப்பட்டாலும் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பசுவுடைய பால் கிடைச்சதுன்னா அந்த பால் கொண்டு நாம் செய்யக்கூடிய அபிஷேகம் தான் ரொம்ப சிறப்பானதாக நமக்கு அமையும். கறந்த பசும்பாலை எடுத்துட்டு கொண்டு போய் பால் அபிஷேகம் செய்து பாருங்க. அந்த பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களான தயிர், நெய் அபிஷேகம் செய்யுங்க. அதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்க செய்யும். பசுவுடைய அந்த இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழு சமுத்திரங்கள் வாசம் செய்வதாக புராணங்களில் கூறப்படுது. அப்படிப்பட்ட பசுவுடைய அதிலிருந்து வரக்கூடிய பால் கொண்டு இறைவனை அபிஷேகம் செய்தால் ஏழு சமுத்திரங்களை கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதாக கருதப்படுது. அதனால தான் பேக்கெட் பாலை காட்டிலும் இந்த பசும்பால் ரொம்ப அபிஷேகத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த பால் அபிஷேகம் செய்யப்படுவதற்கான காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பால் அபிஷேகம் செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறது தெரியாமல் இருந்த அத்தனை பேருக்கும் இந்த வீடியோவில் தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளதுமா பெருமாள் கோவிலில் நடந்த அதிசயத்தோடு இந்த வீடியோ தகவல்களை தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பெருமாள் பற்றி சொல்லணும்னா நம்மளுடைய மிக பணக்கார கடவுளில் இவர் தான் இருக்கிறாரு. அதாவது நம்மளுடைய கடவுள்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதில் பணக்கார கடவுள் என்ற பெயர் பெற்றவர் பெருமாள் மட்டும்தான். அதுவும் திருப்பதி ஏழுமலையான பற்றி கண்டிப்பாக வந்து தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் பல பேருக்கு திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் தெரியாமையே இருக்குது. அதாவது அந்த கோவிலுக்கு போகணும்னு நினச்சி போக முடியாத சூழ்நிலை இருக்குது. காரணம் என்னன்னா திருப்பதி ஏழுமலையானே அவரே நினைக்கணும், நாம் வர்றதை வந்து அவர் நினைக்கணும். அப்படி நினச்சா மட்டும்தான் நம்மளால் அந்த இடத்துக்கே போக முடியும். அப்படி ஒரு புனிதமான கோவில் தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில். ஸோ திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போகணும்னா இந்த மாதிரி திருப்பதி ஏழுமலையான போல இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதியில் நாம் அபிஷேகம் செய்து பெருமாளை உகந்த மாதிரி வழிபாடு செய்யணும். அதாவது துளசி இந்த மாதிரி கொடுத்து உகந்த மாதிரி வழிபாடு செய்யணும். அப்படி செய்து நான் உன்னுடைய சன்னிதானத்துக்கு வரணும், அதுக்கு ஆசி கொடு அப்படின்ட்டு வேண்டிக் கொள்ளணும். இப்போ இந்த பால் அபிஷேகம் பார்க்கக்கூடிய பெருமாள் கிட்ட கூட வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் திருப்பதி ஏழுமலையான் சன்னிதானத்துக்கு உங்களால் போக முடியும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்ளுங்க. கீழே கமெண்டில் ஓம் பெருமாளை போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருப்பதிக்கு உங்களால் கூடிய விரைவில் போக முடியும்.
மேலும் இதே போல் நம்ம சேனலில் இது போல் நிறைய அதிசயமான வீடியோக்கள் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த அதிசயத்தை வந்து பார்த்து புண்ணியம் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.